வணக்கம் மாணவர்களே. எட்டாம் வகுப்பு அறிவியலில் நம்ம வந்து லாஸ்ட் கிளாஸில் அட்டாமிக் ஸ்ட்ரக்சர், அணு அமைப்பை அந்த யூனிட்டை பார்த்தோம். அந்த யூனிட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நம்ம இன்னைக்கு புது யூனிட் ஸ்டார்ட் பண்ணுறோம். That is sound, ஒலி இயல். அதாவது ஒலியை பற்றி படிக்கக்கூடிய ஒரு இயல் அந்த டிபார்ட்மெண்ட், சரிங்களா? அந்த யூனிட்ல நம்ம ஒலியை பற்றி தான் படிக்க போகிறோம். பட்டு Sound அப்படின்னு கேட்டால் நம்ம என்ன நினைப்போம்? ஓகே, இப்போ நான் பேசுகிறதே உங்களுக்கு ஒரு Sound கேக்கு, அடுத்ததான் நீங்கள் ஏதாவது டவுட் கேட்குறீங்கன்னா அது எனக்கு கேக்கு. பட் ஜென்ரலாக ஓகே இவ்வளோதான்ப்பா அப்படின்னு நம்ம நினைப்போம். அப்படிதானே? Sound நம்ம யாராவது பேசுறது கேக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு அதில் இன்டெப்த்தாக நிறைய இருக்குது. அதை அது என்னங்கிறத நம்ம பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ ஒரு சுச்சுவேஷனை யோசிச்சு பாருங்க. திடீர்னு நீங்கள் போகிறீங்க, ஒரு காட்டுக்கு போகிறீங்க. இந்த காட்டில் இருக்கக்கூடிய பறவைகள், விலங்குகள் எல்லாமே சத்தம் போடுது. ஆனால் அந்த சத்தம் உங்களுக்கு கேட்கல. அது சத்தம் போடுது, வாயை அசைக்கிறது உங்க கண்ணால பாக்குறீங்க. ஆனா அந்த வாய் அசைய மட்டும்தான் தெரியுது தவிர Sound வர மாட்டேங்குது. அப்போ உங்களுக்கு கண்டிப்பா ஒரு பேனிக்கா வரும், பயமா இருக்கா, என்னடா எல்லாமே ஏதோ கத்துது ஆனா Sound வர மாட்டேங்குதுன்னு நம்ம நினைக்கிறோம், அப்படிதானே? ஸோ அந்த ஒரு சுச்சுவேஷன் யோசிச்சு பாருங்க. அப்ப அந்த இடத்துல நீங்க நிற்கும் போது எதனால அந்த வாய் அசையுது ஆனா Sound வர மாட்டேங்குன்னு உங்களால யோசிக்க முடியுதா? எதனால அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டா? ஸோ பறவைகள் பாடுது, சிங்கம் கர்ஜிக்கு, ஓனா ஏதோ பண்ணுது கத்துது, புலி உருமுது, இந்த மாதிரி நிறைய இருந்தாலும் அந்த விலங்குகள் நம்மகிட்ட வந்து அந்த கத்துறது கேட்கலன்னா அதுக்கு காரணம் அங்க Sound இல்லைன்னு நம்ம சொல்லலாமா, இல்லைன்னா நம்மளுக்கு கேட்கலன்னு சொல்லலாமா அப்படின்னு ஒரு ஒரு கொஸ்டின் ரைஸ் ஆகுதா? சரிங்களா? ஸோ Sound இல்லை அப்படிங்கிறது எந்த இடத்துல நம்ம சொல்ல போறோம்? வெறும் வாயை அசைக்கிறதுனால Sound இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. சவுண்டுக்கு ஒலிக்கு ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு ஆள் தேவைப்படுது. அவர் யாருன்னு எல்லாத்தையும் நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க, நம்ம உலகத்துல Sound இல்லாம ரொம்ப கஷ்டம், கரெக்டா? நீங்க இமேஜினேட் பண்ணி பாருங்க. இப்போ நம்ம வந்து காட்டுக்கு போய் ஒரு பறவைகள் சத்தம் தான் கேட்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்மளை சுத்தி இருக்கிற சவுண்டே கேட்கணும்னு யோசிச்சு பாருங்க. ஒரு ஒரு பாடல் Sound கேட்க மாட்டேக்கு, அம்மா நம்ம கூப்பிடுறது கேட்க மாட்டேக்கு, ஒரு பறவை பாடுறது கேட்க மாட்டேக்கு, நம்ம வீட்டு நாய்க்குட்டி கூப்பிடுறது கேட்க மாட்டேக்கு, எதுவுமே கேட்க மாட்டேக்குன்னா ரொம்ப பயங்கரமா இருக்கும் அந்த உலகம், அப்படிதானே? Sound இல்லாம நம்மளால எதையுமே கம்யூனிகேட் பண்ண முடியாது, கரெக்டா? அப்ப அந்த Sound வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அந்த நமக்கு வந்து அந்த பையன் இல்ல நீங்க நிக்கிற போது நீங்க யோசிச்சு பாக்கீங்க, அந்த Sound வர்றதுக்கு காரணம் என்னன்னா அங்க இருந்த வைப்ரேஷன்.
எல்லாம் இல்லாம தான் காரணம். அதாவது வைப்ரேஷனா தமிழ்ல அதிர்வு, சரிங்களா? அதிர்வு தான் முக்கியம். ஓகே, ஒரு பொருள் சத்தத்தை உருவாக்குது, சவுண்டை உருவாக்குதுன்னா என்ன அர்த்தம்னா வைப்ரேஷன் தான் அர்த்தம். ஓகே, என்னது? வைப்ரேஷன் அர்த்தம். ஓகே, ஒரு பொருள் சத்தத்தை உருவாக்குன்னா அந்த இடத்துல என்ன இருக்கும்? வைப்ரேஷனை உருவாக்குன்னு அர்த்தம். நாமளும் நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா சவுண்டை எப்படி உருவாக்க போறோம், அது எப்படி டிராவல் பண்ண போகுது அப்படிங்கிறதான் நம்ம இந்த கிளாஸ்ல பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ Sound அப்படிங்கிறது லேசாக தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது Production of Sound. அதாவது Sound எப்படி உருவாகுது, அதான் ப்ரொடக்ஷன். Production of Sound அப்படின்னா Sound எப்படி உருவாகுது. சிம்பிளா சொல்ல போனா Sound is produced when an object when an object vibrates. இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. தமிழ்ல உள்ளவங்களுக்கும் இங்கிலீஷ்ல உள்ளவங்களுக்கும் நான் வந்து சொல்றேன். இங்கிலீஷ்ல இப்போ எழுதி போட்டிருக்கேன், நான் தமிழ்ல சொல்றேன். Vibrates. Sound is produced when an object vibrates. ஒரு பொருள் அதிர்வுக்கு உட்படும் போது ஒலியை உருவாக்கிறது. இதுதான், சரிங்களா? அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? ஏதாவது ஒரு பொருள் அதிரும் போது தான் நமக்கு சத்தம் வருது. இப்ப இந்த போர்டில் நான் இங்க நான் உங்களுக்கு வந்து ஸ்பீக்கர் ஆன் பண்ணதுனால Sound மேபி கேட்க தெரியல, சரிங்களா? இப்போ வந்து ஏன்னா பக்கத்துல நான் ஸ்பீக்கர் கொண்டு போகல, இந்த சைடு தான் இருக்கேன், மேபி கேட்கலாம். இப்போ இந்த Sound வர காரணம் என்னன்னா, இந்த போர்டில் இருக்கக்கூடிய இந்த இடத்துல இருக்கக்கூடிய அந்த அணுக்களை நான் வைப்ரேட் பண்ண வச்சிட்டேன். சம்திங் ஒரு பொருளை கொண்டு அடிச்சதுனால அந்த இடத்துல உள்ள அந்த மாலிகூல்ஸை வைப்ரேட் பண்ண வச்சிட்டேன், அதிர்வுக்கு உட்படுத்திட்டேன். அதனால Sound வருது. நான் பேசும்போது ஏன் உங்களுக்கு கேட்க அப்படின்னா, என்னுடைய தொண்டை பகுதியில் அந்த வைப்ரேஷன் நடக்கு. நீங்க பேசும்போது உங்க ஃப்ரெண்டுக்கு கேட்க வைப்ரேஷன் நடக்கு. அப்போ ஒரு பொருள் அதிர்வுக்கு உட்படும் போதுதான் Sound ப்ரொடியூஸ் ஆகுது. கிளியரா? ஓகேவா? இப்போ அதை தான் உங்க ஒரு ஆக்டிவிட்டியில பண்ணியிருப்பாங்க. அந்த ரப்பர் பேண்டை வச்சு இழுத்து விட்டு பாருங்க, அதில் டூ அண்ட் ஃப்ரோ முன்னும் பின்னுமான இயக்கத்துல வந்து அசையும். அந்த அதுதான் அந்த வைப்ரேஷனை உருவாக்குது அப்படின்னு சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அதெல்லாம் நீங்க வந்து பார்க்கலாம். நம்ம நம்ம தொண்டையிலேயே நீங்க கை வச்சு பார்த்தீங்கன்னா, பேசும்போது கை வச்சு பாருங்க, வைப்ரேஷனை நீங்க உணர்வீங்க. ஓகேவா? ரைட். அப்போ இப்போ Sound உருவாகணும்னா வைப்ரேஷன் தேவை, அதிர்வு தேவைன்னு தெரிஞ்சு போச்சு. இப்போ இந்த Sound ப்ரொடியூஸ் ஆனோனே முடிஞ்சுதானா? இல்ல, இவர் வந்து டிராவல் பண்ணணும், இவர் வந்து ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போகணும். அதுக்கு யார் யூஸ் ஆகுதா, எப்படி போகுது அப்படிங்கிறத பார்க்க போறோம். சரிங்களா? ஸோ Sound ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போறதுதான் Propagation.
Propagation of sound. சரியா? Propagation of sound அப்படின்னா Sound, அதாவது ஒளியானது எப்படி ஒரு இடம் டு ஒரு இடம் பரவுது அப்படின்னு அர்த்தம். ப்ரொபகேஷன்னா பரவுதல் அப்படின்னு அர்த்தம். எப்படி பரவுதுன்னு சொல்லிட்டு. சரிங்களா? ஸோ Sound டிராவல் பண்றதுக்கு கண்டிப்பா ஒரு ஆள் தேவை, அதுதான் மீடியம். தமிழ்ல பார்த்தீங்கன்னா ஊடகம். ஊடகம் தேவை, கண்டிப்பா வேணும்பா, கண்டிப்பா வேணும். சரிங்களா? ஏரா இருக்கலாம் அந்த மீடியம், அந்த ஊடகம் காற்றா இருக்கலாம், வாட்டரா இருக்கலாம், தண்ணியா இருக்கலாம், இல்ல ஸ்டீல் மாதிரி சாலிடா கூட இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை, ஒரு த திடப்பொருளா இருக்கலாம். ஆனா எந்தவித மீடியமும் இல்லைன்னா கேட்காது. இப்போ இந்த ரூம்ல வந்து ஏர் இருக்கு, இந்த ரூம்ல உள்ள ஏர்லாம் நான் எடுத்துட்டேன்னு வச்சுக்கோங்களேன், வேக்குமா ஆயிரும், வெற்றிடம் ஆயிரும். வெற்றிடத்துல நான் பேசினா கேட்காது. சரிங்களா? நம்ம ஸ்பீக்கர்ல இல்லை, நான் சும்மா எனக்கு எதிர்த்தாப்புல ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், வெற்றிடத்துல பேசினாலும் எனக்கு கேட்காது. இப்போ நம்ம சொன்னோம்னா ஒரு காட்டோடைய சுச்சுவேஷன், அந்த காட்டுல அப்போ ரெண்டு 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 விதமா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கலாம். ஒண்ணு வந்து அந்த விலங்குகள்லாம் கத்தும் போது வைப்ரேஷனை உண்டாக்குது, அப்படிதானே? அந்த வைப்ரேஷனால உங்களுக்கு Sound கேக்கு. சப்போஸ் உங்களுக்கும் அந்த விலங்குகளுக்கும் நடுவுல எந்தவித ஏர் இல்லை, காத்து இல்லைன்னா அந்த விலங்குகள் என்னதான் கத்துனாலும் உங்களுக்கு கேட்காது, அப்படிதானே? ஏன்னா நீங்க சொல்லுவீங்க, சார் அதுல காத்து இல்லை சார், எந்தவித ஊடகம் இல்லை சார், மீடியம் இல்லை சார் அப்படின்னு சொல்லுவீங்க. கரெக்டா? ஓகே, இது புரியுதா? அப்போ கண்டிப்பா Sound டிராவல் பண்றதுக்கு, பயணிக்கிறதுக்கு ஊடகம் தேவை. அப்ப அது ஒரு ஹிண்டால் இல்லாம ஒரு லைனால் இல்லாமா? Sound cannot travel in vacuum. சரியா? வெற்றிடம் வாங்க, வெற்றிடத்துல ஒளி பரவாது, வெற்றிடத்துல ஒளி பரவாது. மூன், நிலா நம்மளுக்கு தெரியும். நிலால வந்து காத்தே கிடையாது, ஏரே கிடையாது. நீங்களும் உங்க ஃப்ரெண்டு நிலாவுக்கு போறீங்க, சரிங்களா? உங்க ஃப்ரெண்டு இங்க நிக்காப்புல, நிலாவில் ஒரு இடத்துல நிக்காப்புல, நீங்க பக்கத்துல நிக்கீங்க, பத்து மீட்டர் கூட வேண்டாம், ஒரு ஒரு மீட்டரு அரை மீட்டர்னு ஏதோ ஒன்று வச்சுக்கோங்க. என்னதான் பேசினாலும் உங்களுக்கு கேட்காது. நம்ம இங்க வந்துட்டோம், நிலாவுக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொன்னா கூட அதுக்கு கேட்காது, அப்படிதானே? ஏன்னா நிலாவில வந்து காத்து கிடையாது. ஸோ அதனால நீங்க எவ்வளவுதான் கத்துனாலும் உங்க ஃப்ரெண்டு கேட்காது, உங்க ஃப்ரெண்டு எவ்வளவு கேட்ட கத்துனாலும் உங்களுக்கு கேட்காது, சரிங்களா? ஏன்னா இந்த இடத்துல மீடியம் இல்லை, ஊடகம் இல்லை. இது கிளியர் ஆயிட்டா? அப்போ இதுல இருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஃபர்ஸ்ட் Sound அப்படின்னா ஒலி, அடுத்தானே Sound. நம்ம அன்றாட வாழ்க்கையில நிறைய Sound நம்ம கேட்டுட்டு தான் இருக்கும். அது இல்லாமல் இப்போ டே டு டே லைஃப்ல வாகனங்கள் பெருகிட்டு, அது இல்லாமல் பலவிதமான பைக்கை போட்டு இந்த சவுண்டை ப்ரொடியூஸ் பண்றாங்க. அது வந்து இரிட்டேட் ஆகும். அது வந்து தப்பான விஷயம் கூட. ஏன்னா சவுண்டுக்கும் நம்ம மனசுக்கும் ஒரு லிங்க் இருக்கு. அதாவது நீங்க பார்க்கலாம், மேபி இப்போ நிறைய பேர் வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு பீட் சாங் தான் கேட்குறீங்க, வைப்ரேட் சாங் தான் கேட்குறீங்க. அது வந்து என்ன ஆகும்னா நம்ம மனசையும் ஒரு மாதிரி பரபரப்பாக வைக்கும். இது வந்து ரிசர்ச் பண்ணதுல சொல்றாங்க. மெல்லுதா மியூசிக் கேட்குறவங்க வந்து அப்படியே அமைதியா இருப்பாங்களாம், அவங்க அமைதியா வாழ்வாங்களாம். அதனால நீங்க எப்போதுமே ஒரு மாதிரி இந்த பீட் Sound கேட்காம ஒரு நார்மலான மெலோடி சாங் மாதிரி கேளுங்க. அண்ட் அதிகமான சவுண்டை ப்ரொடியூஸ் பண்றக்கூடிய வேலைகள் நீங்க பண்ணாங்க, உங்க ஃப்ரெண்டு பண்ணாங்கன்னா சொல்லுங்க, இல்லை வேண்டாம், அந்த பைக்ல இவ்வளவு Sound வைக்கக்கூடாது, ஹாரனை வந்து வித்தியாசமா வச்சு டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஏன்னா நம்ம மட்டும் இல்லை உலகத்துல அப்படிதானே. நீங்க ஒரு ஆஸ்பத்திரி வழியா போறீங்கன்னா அங்க நோய்கள் இருப்பாங்க. ஒரு ஒரு சின்ன ஸ்கூல் பக்கத்துல போறீங்க அப்படின்னா அங்க சின்ன சின்ன பிள்ளைகள் இருப்பாங்க. திடீர்னு அந்த Sound வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி பதட்டப்பட வைக்கும், சரிங்களா? அதனால நீங்க பைக் எடுத்து போகும்போதோ எங்கேயோ போகும்போதோ நீங்க ஆஸ்பத்திரியோ ஸ்கூல் பக்கமா பாருங்க, இந்த இடத்துல ஹாரன் செய்யாதீர்கள், மருத்துவமனை உள்ளது, இந்த இடத்துல ஹாரன் செய்யாதீர்கள், பள்ளிக்கூடம் உள்ளதுன்னு போட்டிருப்பாங்க. ஏன்னா டக்குன்னு அவங்களுக்கு அந்த ஒரு பரபரப்பு வந்துடும், அதுக்காண்டி தான் அப்படி சொல்றாங்க. ஓகேவா? ரைட். ஸோ இப்போ நீங்க வந்து Sound என்ன தெரிஞ்சுட்டீங்க. அப்புறம் சவுண்டை ப்ரொடியூஸ் பண்றது, எந்த ஒரு ஆப்ஜெக்ட்டும் எந்த ஒரு பொருளும் வைப்ரேஷன் நடந்தா சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ணிடும். அதுக்கு ஒரு ஊடகம் தேவை அப்படிங்கிறத பார்த்தோம், ப்ரொபகேஷன்ல நம்ம பார்த்தோம். சரி, பட் இதை ஒரு சிமுலேஷனா நம்ம பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது சிமுலேஷனை பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். இப்போ நான் சொன்னாதான் எப்படி சார் வெற்றிடத்துல பரவாயில்ல சார் எப்படி, ஏன்னா நம்ம நம்மளோட அன்றாட வாழ்க்கையில ஓப்பன் ஸ்பேஸ்ல வெற்றிடத்தை உருவாக்க முடியாது, ஏர் எப்போதுமே இருக்கும். பட் அதுக்கு ஒரு லேப்ல பார்க்கலாம். ஸோ அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை தான் நான் இப்போ உங்களுக்கு காட்ட போறேன். நான் ஸ்க்ரீனை ஷேர் பண்றேன் உங்களுக்கு. இதுக்கு பேர் தான் உங்க புக்கில் ஆக்டிவிட்டி ஃபோர்ல கொடுத்துக்கூடிய பெல் ஜார் எக்ஸ்பெரிமெண்ட், சரிங்களா? அந்த எக்ஸ்பெரிமெண்ட்டை தான் நம்ம பண்ண போறோம். இந்த இருக்கா, இதுதான் அந்த பெல் ஜார் எக்ஸ்பெரிமெண்ட். ஓகே, என்னன்னா ஒன்றும் இல்லை, ஒரு ஜார் இருக்கு, அதுக்குள்ள பெல் இருக்கு. இதுக்கு இந்த பெல்லு ஆன் இருக்கு, அடிக்கிறதுக்கு பேட்டரியை கனெக்ட் பண்ணியிருக்காங்க. பக்கத்துல தெரிய கருப்பு கலர் பேட்டரி. அதுக்கப்புறம் சர்க்கியூட் கொடுத்துருக்காங்க. இந்த சைடு இதுதான் வேக்யூம் பம்ப். வேக்யூம் பம்ப் எதுக்குன்னா உள்ள இருக்க, ஏன்னா இப்போ இந்த பெல் ஜாருக்குள்ள காத்து இருக்கும், அப்படிதானே? காத்து கண்டிப்பா இருக்கும், காத்து எல்லா இடத்துலையும் போய் ஃபில் ஆயிரும். ஸோ இந்த இந்த ஏரை வெளியில எடுக்கிறதுக்கு இந்த வேக்யூம் பம்பை யூஸ் பண்றாங்க. இந்த இந்த வேக்யூம் பம்பை என்ன பண்ணணும்னா ஆன் பண்ண உடனே உள்ள இருக்க காத்தெல்லாம் அப்படி வெளியில எடுத்து விட்டுரும். அப்ப உள்ள இடத்துல வெற்றிடத்தை கிரியேட் பண்ணி விட்டுரும். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நீங்க Sound கேட்கறத பாப்பீங்க. ஒரே நிமிஷம், நான் சவுண்டை உங்களுக்கு ஷேர் பண்றேன். இப்போ நான் பவர் ஆன் பண்ண போறேன். ஓகேவா? சர்க்கியூட் நம்ம கொடுக்க வேண்டாம், ஜஸ்ட் இதை மட்டும் கவனிங்க.
உங்களுக்கு கேட்கும்னு நான் நம்புறேன். கேட்க கேட்கலன்னா நீங்க சொல்லிடுங்க, சார் கேட்கல சார் அப்படின்னு சொல்லிடலாம். Sound உருவாகுது. Sound உருவாகும் போது நம்ம படிச்சதை இங்க நம்ம அனலைஸ் பண்ண போறோம். ஒண்ணு நீங்க பார்க்கலாம், அந்த பெல்லு வந்து வைப்ரேட் ஆகுது. ஏன்னா இது போய் அடிச்சோன்னே, ஏன்னா சாதாரணமா அது வந்து Sound உருவாக்காது. ஏதோ ஒரு பொருளை இன்னொரு பொருளை அடிக்கும் போது தானே Sound வரும், வைப்ரேட் ஆகும். ஸோ அதுக்கு தான் நம்ம வைப்ரேட் ஆக வச்சிருக்கோம். கரண்ட் மூலயமா அதை வைப்ரேட் பண்றோம். Sound பெல்லுக்கு அந்த ஜாருக்குள்ள அந்த பெல்லு இருந்தாலும் உங்களுக்கு Sound கேட்கு, ஏன்னா உள்ள ஏர் இருக்கு, அப்படிதானே? ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போறேன்னா இந்த ஏரை வெளியில எடுக்க போறேன். ஸோ அதுக்கு தான் அந்த வேக்கம் பம்பு இருக்குல்ல, அந்த வேக்கம் பம்போடைய ஆன் பண்றேன். இப்போ கொஞ்சமா உங்களுக்கு Sound குறையும் பாருங்க. ஏன்னா கொஞ்சமா ஏற காத்த நான் வெளியில எடுக்கிறேன். கொஞ்சமா குறையுதா? ஏன்னா காத்த கொஞ்சம் கொஞ்சமா எடுத்துட்டேன். காத்து குறைய குறைய Sound பாருங்க வைப்ரேட் ஆக தான் செய்யும். அந்த பொருள் வைப்ரேட் தான். ஏன்னா நம்ம மின்சாரத்தை கொடுத்து தான் வைப்ரேட் பண்ண வைக்கும். ஆனா உங்களுக்கு Sound கேட்கல பாருங்க. ரைட்டா? ஃபைனலா கொண்டு போயிட்டேன். நம்மளுக்கு வந்து என்ன ஆகுதுன்னா கொஞ்சோண்டு லேசா இருந்தா லேசா கேட்கும் போது, அப்படி எதுவுமே இல்லைன்னா உங்களுக்கு கேட்காது. கரெக்டா? இதுதான் Propagation of Sound. எப்படி ஒலி ஊடுரு ஒரு இடம் விட்டு ஒரு இடம் போகுது அப்படிங்கிறத நீங்க பரவுவதை நீங்க பாக்குறீங்க. ஓகேவா? ரைட். அண்டு இப்போ நான் பேசுறேன், என்னை சுத்தி ஏறு இருக்கு, காத்து இருக்கு. இந்த காத்துல மாலிகூல்ஸ் மூலக்கூறுகள் இருக்கு. நான் பேசும்போது இந்த மூலக்கூறுகள்ல ஒரு அழுத்தம் நடக்குது. அதை நம்ம டீட்டெயிலாக நம்ம அடுத்த கிளாஸ் பார்க்க போறோம். கம்ப்ரஷன் ரேர்ஃபேக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல அழுத்தம் அதிகமாகவும் ஒரு இடத்துல அழுத்தம் கம்மியா இருக்கும். ஸோ அதை நீங்க இப்ப பார்க்க போறீங்க. இப்ப பாருங்க, இதுல பாருங்க, ஒரு இடம் வந்து ரொம்ப டார்க்கா இருக்கும், மற்ற இடம் அதை கேப் விட்ட மாதிரி இருக்கும் பாருங்க. டார்க்கா விட்டதுக்கு அப்புறம் பாருங்க கேப்பா இருக்கும், அது லைட்டா இருக்கும், அப்படிதானே? ஸோ ஏன் சார் இப்படி நடக்கு அப்படின்னா, நம்ம வந்து இந்த பக்கத்துல உள்ள ஏர் மாலிகுலா நம்ம புஷ் பண்றோம். அப்போ அழுத்தத்தை நம்ம மாறுபடுத்துவோம். ஒரு இடத்துல அதிகமா அழுத்தம் இருக்கும், ஒரு இடத்துல கம்மியா இருக்கும். சரிங்களா? ஸோ இப்போ பாருங்க, நான் குறைக்கிறேன். குறைக்கும் போது அந்த அழுத்தம் வேறுபாடா பாருங்க, லைட்டா மாறிட்டே இருக்கும் பாருங்க. பார்த்தீங்களா? கம்ப்ரஷன்ஸ் ரேர்ஃபேக்ஷன், சரிங்களா, அப்படின்னு இருக்கு. அதாவது அழுத்தத்தை நம்ம குறைப்போம், அழுத்தம் ஒரு இடத்துல அதிகமாகவும் எப்படி இருக்குங்கிறது. கம்ப்ளீட்டாக நம்ம பண்ணும் போது என்னன்னா அப்படியே ஏர் மாலிகுல் மட்டும் தான் இருக்கு, அந்த அளவுக்கு அழுத்தம் எதுவுமே இல்லை, பெருசா அளவுக்கு இல்லை. ஸோ இது எதுக்குன்னா அடுத்த கிளாஸ்ல உங்களுக்கு அந்த இதை பற்றி வரும்போது நான் சொல்கிறேன். ஒரு நிமிஷம். ஓகே, ரைட்டா? இது புரியுதா? ஓகே, க்ளோஸ் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த சிமுலேஷன்லேருந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சதுக்கு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க, இந்த சிமுலேஷன் நான் இதை படித்தேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு நானே எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணேன். சிமுலேஷன் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஒரு அது ஸ்பீக்கராக இருக்கலாம், இல்லைன்னா ஒரு பெல்லாக இருக்கலாம், அது பிரச்சனை இல்லை. அதை ஆன் பண்ணும் போது அந்த பெல்லானது அந்த முன்னும் பின்னும், அதாவது அப்படியே அதிர்வெடு, அதாவது முன்னும் பின்னுமான இயக்கம் அப்படின்னு மேற்கொள்ளுது. அப்படி முன்னாடி பின்னாடியும் அதிரும் போது அதுல இருந்து பார்ட்டிகல்ஸ் வந்து என்ன, அந்த அதிரும் போது பக்கத்துல இருக்க அந்த ஏர்ல அந்த பார்ட்டிகல்ஸை புஷ் பண்ணுது. அப்படின்னா அதிரும் போது காத்துல இருக்க பார்ட்டிகளை அது தள்ளுது, துகள்களை தள்ளுது. அப்போ சில இடங்கள்ல பார்ட்டிகல்ஸ் ரொம்ப நெருக்கமா இருந்தது அப்படிங்கிற நம்ம பார்த்தோம். எப்படி சில இடத்துல ரொம்ப ரொம்ப நெருக்கமா இருந்துச்சு, சில இடத்துல அங்கங்க இருந்துச்சு, அப்படிதானே? அதுதான் நம்ம நெருக்கமா இருக்கக்கூடிய இடங்களை வந்து கம்ப்ரஷன், அழுத்தம் அதிகமா இருக்க பகுதி, உயர் அழுத்த பகுதி, ஹை ப்ரெஷர் அப்படின்னு சொல்லுவாங்க. சில இடத்துல அழுத்தம் கம்மியா இருக்கும். இப்ப இந்த இதுல ரொம்ப கம்மியா இருக்கும். இது வந்து குறைந்த அழுத்தம், லோ ப்ரெஷர் அப்படிம்பாங்க. இதை தான் ரேர் ஃபேக்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, குறைந்த அழுத்த பகுதி. சரிங்களா? இந்த மாதிரி தான் Sound ஒரு இடம் டு ஒரு இடம் போகும். ஓகே, ஒரு இடம் டு ஒரு இடம் போகும். இது புரியுதா? கரெக்டா? ரைட். இப்போ ஒரு சவுண்டுன்னு சொல்லியாச்சு, ப்ரொபகேஷன் சொல்லியாச்சு, ப்ரொடக்ஷன் சொல்லியாச்சு, எப்படி பரவுது எப்படி உருவாகுதுன்னு பார்த்தாச்சு. ரைட்டா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, சவுண்டுக்கு சில ப்ராப்பர்ட்டி உண்டு. என்ன ப்ராப்பர்ட்டி அப்படின்னா, அலை நீளம் உண்டு. இங்கிலீஷ்ல வேவ் லென்த். அதுக்கப்புறம் அதிர்வெண் உண்டு, அதிர்வெண் உண்டு, ஃப்ரீக்குவன்சி உண்டு. இங்கிலீஷ்ல ஃப்ரீக்குவன்சி, சரிங்களா? இது உண்டு. அதுக்கப்புறம் வேகம் உண்டு, வேகம் ஸ்பீடு இதுக்கு உண்டு. சரியா? இது வந்து சவுண்டுக்கு இருக்கக்கூடிய ஒரு மூணு ப்ராப்பர்ட்டியை, மூணு பண் பண்புகளை நான் வந்து இங்கே எழுதியிருக்கேன். கிளியரா? ஏன் இதை எழுதிருக்கேன்னா, இது இதை வச்சு நம்ம ஒரு ஒரே ஒரு சம்மு சம்மு பண்ண போகிறோம், அதுக்காண்டி தான். Okay, right. So அந்த சம்முக்கு போகிறதுக்கு முன்னாடி இதுக்கு சிம்பிள்ஸ் என்னெல்லாம் அப்படிங்கிறத உங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. அலை நீளத்துக்கு எப்போதுமே இப்படி போடும். இது பேர் லேம்டா. அலை நீளத்துக்கு இந்த சிம்பிள் தான் பண்ணணும். இந்த ஒய் அப்படி தலைகீழ போட்டிருப்பாங்களா, இப்படி போடணும். ஃப்ரீக்வன்சி அப்படின்னா எஃப்பும் போடலாம். சில புக்கில் இப்படி போட்டிருப்பாங்க, அது வியை வந்து சுழிச்சு போட்டிருப்பாங்க, அது பேர் நியூ. சரிங்களா? என்யூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க, நியூ அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்படி போட்டிருப்பாங்க. உங்களுக்கு அது கஷ்டமா இருக்குன்னா எஃப்னு போடலாம், அது தப்பு இல்லை. ஆனால் நிறைய புக்கில் இந்த நியூ அப்படிங்கிறதான் போட்டிருப்பாங்க. அதனால அதை ப்ராக்டிஸ் பண்ணுறது நல்லது. ஸ்பீடுக்கு வந்து வி, சரிங்களா? வி அப்படிங்கிற போடணும். வெலாசிட்டி அப்படிங்கிறதுக்காண்டி அந்த வியை போடுவாங்க. Okay, right. இந்த வேகம் அப்படிங்கிறது இப்ப நம்ம பைக்லயோ சைக்கிள்லயோ போறக்கூடிய வேகம் அதே மாதிரிதான் சவுண்டுக்கும் ஒரு வேகம் வேகம் ஒன்று ஒன்று இருக்கு. என்னன்னா வாட்டர்லயும் சாலிட்ஸ், அந்த நம்ம சொல்லுங்க திடப்பொருட்கள் அதெல்லாம் சொல்றோம்ல, சவுண்டு வந்து இந்த இந்த மாதிரி வாட்டர்ல டிராவல் பண்ணும், சாலிட்ஸ் திரவ திடப்பொருள் திரவ பொருளை இது பண்ணும், டிராவல் பண்ணும். ஆனா சாலிட்ல ஸ்பீடு அதிகம், திடப்பொருள ஸ்பீடு அதிகம். யாரை விட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா லிக்யூட்ஸோட லிக்யூட்ஸோட கேஸை விட கேஸ் விட லிக்யூட்ஸ் அதிகம், லிக்யூடை விட உங்களுக்கு வந்து சாலிட் அதிகம். கேஸ்னா வாயு, நம்ம இப்போ இப்போ சுத்தி நம்மள இருக்கக்கூடியது வாயு. வாயுல பேசுறதை விட தண்ணியில பேசும்போது இன்னும் கொஞ்சம் அந்த அந்த ஒளியோடைய வேகம் கொஞ்சம் அதிகமா இருக்கும். இன்னும் ஒரு ஒரு மெட்டீரியல் வச்சு பேசுறோம், நம்ம ரெண்டு பேத்துக்கு நடுவில் ஒரு இரும்பு குழாயை வச்சு பேசுறோம், இல்ல ஒரு அலுமினிய குழாயை வச்சு பேசுறோம்னா அந்த இடத்துல அதோட ஸ்பீடு வேற மாதிரி இருக்கும். ஏன்னா சாலிட்ஸ்ல சவுண்டு ரொம்ப ஃபாஸ்டா போகும், ரொம்ப வேகமா போகும். அந்த மாதிரி ஒரு வார்த்தையை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கரெக்டா? ரைட். இப்போ இந்த மூணு என்ன சொன்னா இந்த மூணுத்துக்கு உண்டான ரிலேஷன் என்ன அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஃபார்முலா ஒரே ஒரு சம்மு போடுறதுக்கு முன்னாடி அந்த ரிலேஷன் என்ன நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். Speed of sound V equal to N into lambda அப்படின்னு போட்டிருப்பாங்க இப்படி. ஓகே, இதுல என்னங்கிறது நான் சொன்னா எஃப்னு போடலாம் அல்லது நியூ போடலாமா, அதுமாதிரி என்னன்னு போடலாம். எல்லாமே ஃப்ரீக்வன்சி அதிர்வெண்ணு. லாம்டாங்கிறது அலைநீளம், விங்கிறது வெலாசிட்டி திசை வேகம் வேகம் அப்படின்னு சொல்லலாம். இதுதான் இம்பார்ட்டன்ட் ஃபார்முலா, நோட் பண்ணிக்கோங்க ஸ்டூடெண்ட்ஸ். சரிங்களா? இதுதான் ஃபார்முலா. இந்த இடத்துல எஃப்பும் போடலாம் இல்ல நியூவும் போடலாம், தப்பே கிடையாது. என்னும் போடலாம். சரியா? ரைட். இப்போ ஒரே ஒரு சம்மு போடலாமா? அந்த சம்மை வந்து நீங்க வீட்லயும் போய் வேற நம்பர்ல வச்சு பண்ணலாம். பட் நான் இங்க ஒன்னே ஒன்று சொல்றேன், சம்ம எழுதி போல ஜஸ்ட் உங்களுக்கு புரியக்காண்டி சொல்றேன். இப்போ ஒரு சவுண்டு வேவ் இருக்கு. அந்த சவுண்டோடைய ஃப்ரீக்குவன்சி அவங்க வந்து கொடுத்துருக்காங்க டுவெண்ட்டி ஹெட்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க, இருபது ஹெட்ஸ். ஏன்னா அதிர்வனுக்கு அலகு ஹெட்ஸுங்கிறது உங்களுக்கு முன்னாடியே தெரியும், அப்படிதானே? அதிர்வனுக்கு அலகு ஹெட்ஸ், ஹெச் பண்ண ஒரு ஒரு அறிவியல் அறிஞரோட பெயர் போட்டாச்சு. அதுமாதிரி வேவ் லென்த்து லாம்டா, இது ஃப்ரீக்குவன்சி நான் வந்து என்னன்னு போடுறேன். லாம்டா வந்து அவங்க கொடுத்துருக்காங்க அலை நீளம் அவங்க கொடுத்துருக்காங்க. அலை நீளம் வந்து நீளம்னாலே மீட்டர் தான். ஸோ பதினேழு மீட்டர் அப்படின்னு ஒரு வார்த்தை கொடுக்குறேன். எம்னு போட்டால் மீட்டர். இப்போ அவங்க கேட்குறாங்க இந்த மாதிரி ஒரு சவுண்டு வேவ் இருக்கு, ஒரு ஒலி அலை இருக்கு, இதோடைய வெலாசிட்டி என்ன, இதோடைய வேகம் என்ன அப்படின்னு கேட்காங்க. இந்த ஃபார்முலாவை போட்டுக்கோங்க, V is equal to N into lambda போட்டுக்கலாமா?
எண்ணுக்கு பதிலாக யாரை பண்ணும்? இருபது. லாம்டாக்கு பதிலாக யாரை பண்ணும்? பதினேழு. அப்ப இருபதையும் பதினேழையும் நீங்க மல்டி பண்ணணும், முன்னூத்தி நாற்பது வரும். ரைட்டா? யூனிட் என்ன பண்ணும்? அலகு ரொம்ப ரொம்ப முக்கியம். வெலாசிட்டிக்கு, வேகத்துக்கு என்ன யூனிட்னா மீட்டர் பர் செகண்ட். ஏன்னா இதுல ஹச் ஹெட்ஸ்ன்னு வரும், இதுல மீட்டர்னு வரும். சரிங்களா? ஆக்சுவலி ஹெட்ஸுக்கு இன்னொரு யூனிட் இருக்கு, ஒன் பை எஸ் அப்படின்னு பெர் செகண்ட் வரும். அது ரொம்ப டீட்டெயிலாக இப்போ நான் போடல, பட் இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. மீட்டர் பர் செகண்ட் வெலாசிட்டிக்கு, வேகத்துக்கு மீட்டர் பர் செகண்ட். சரிங்களா? இதுதான் வெலாசிட்டி பார்க்கறது. இது நான் ஒரு சிம்பிளான ப்ராப்ளம் தந்திருக்கேன். நீங்க நெட்ல போயிட்டு வேற நம்பர் எடுத்து வேற ப்ராப்ளம் பண்ணி பாருங்க. விசி கூட என் லாம்டா எந்த வேல்யூ கொடுக்குறாங்களோ அதை மல்டி பண்ணா வெலாசிட்டி வந்துடும். சப்போஸ் வெலாசிட்டி கொடுத்துட்டு இதுல ஏதாவது ஒண்ணு கேட்டாங்கன்னா, இதுல இப்போ ஃப்ரீக்வன்சி கொடுத்துட்டாங்க, வெலாசிட்டி கொடுத்தாங்க, லாம்டா கேட்டாங்கன்னா இந்த ஃபார்முலா நீங்க மாத்தணும். மேக்ஸ்ல நீங்க படிச்சிருப்பீங்க, அதுதானே? எக்ஸஸ் கூட சம்திங் கொடுத்தாங்க, அதுல இருந்து மாத்திக்கலாம். அதே மாதிரி நீங்க மாத்தி காமிப்பீங்க. Okay, right. So இப்போ வந்து நோட்டு எடுத்துக்கோங்க. நான் சொல்லக்கூடிய அஞ்சு வார்த்தைகளை உங்க நோட்ல எழுதிக்கோங்க. நீ டேட் போட்டுக்கோங்க, டுவெல் ஒன் அப்படி போட்டுக்கோங்க. ஃபைவ் வேர்ட்ஸ் சொல்றேன், டிக்டேஷன் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் ஒன் வைப்ரேஷன், டிக்டேஷன் போட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் வேர்டு வந்து அதிர்வெண், அதிர்வு, அதிர்வு, வைப்ரேஷன் தான் சொன்னேன். அதிர்வு, வைப்ரேஷன், அதிர்வு. ரெண்டாவது ப்ரொபகேஷன், பரவுதல். ப்ரொபகேஷன் பரவுதல், ப்ரொபகேஷன் பரவுதல், ப்ரொபகேஷன் பரவுதல். மூணாவது மீடியம், ஊடகம். மீடியம்னா ஊடகம்னு அர்த்தம். மீடியம் ஊடகம், மீடியம் ஊடகம். ஸோ வைப்ரேஷன் சொன்னேன், ப்ரொபகேஷன் சொன்னேன், மீடியம் சொன்னேன். அதிர்வு, பரவுதல், ஊடகம். நாலாவது வேக்கும், வெற்றிடம். ரொம்ப ரொம்ப ஈஸியானது. வேக்கும் வெற்றிடம், வேக்கும் வெற்றிடம், வேக்கும் வெற்றிடம். ஐந்தாவது வேவ்லென்த், அலைநீளம். வேவ்லென்த் அலைநீளம். ஓகே, வேவ்லென்த் அலைநீளம். ஸோ அஞ்சு வார்த்தை என்னன்னா வைப்ரேஷன், மீடியம், வேக்கும், வேவ்லென்த். தமிழ்ல அதிர்வு, பரவுதல், ஊடகம், வெற்றிடம், அலைநீளம். ஓகேவா? ரைட். இப்போ நான் ஒரு ஃபைல் காமிக்கிறேன், அதுல ஹோம் ஒர்க் இருக்கும், அதை நோட் பண்ணிக்கோங்க. வீட்டில் போயிட்டு அந்த ஹோம் ஒர்க்கை பண்ணுங்க. வீட்டு பாடம் போட்டிங்க ரெண்டானா கொடுத்துருக்கேன்னா, நிலவுல நான் சத்தம் கேட்கன்னு சொன்னேன். ஏன்னு நீங்க அந்த காரணத்தை நெட்ல அடிச்சு பார்த்து விவரிக்கணும். நிலவில் ஏன் சத்தம் கேட்காது என்பதற்கான காரணத்தை விளக்குக. Explain why sound cannot be heard on the moon. ஏன்னா அது நான் சொன்னேன், எதுக்கு நான் சொல்லிட்டேன், நீங்க இருந்தாலும் டீப்பா படிக்கணும், இன்டர்நெட்ல போய் பாருங்க ஏன் அப்படின்னு சொல்லிட்டு. நானா காரணத்தை நானே கிளாஸ்ல சொன்னேன்.
ரெண்டாவது, உங்கள் வீட்டில் சத்தம் எழுப்பும் மூன்று பொருட்களை பட்டியலிட்டு அதில் வைப்ரேஷன் எங்கே நடக்கிறது என்றை கண்டறியவும். சரிங்களா? ஐடென்டிஃபை த்ரீ, அதாவது வைப்ரேஷன் அப்படின்னு உங்களுக்கு புரிய கண்டி நான் வைப்ரேஷன்ல இருக்கேன். தமிழ்ல சுத்த தமிழ்ல அதிர்வு. ஆனா நீங்க தமிழ் சொல்ற அந்த அந்த வார்த்தையும் நீங்க தெரிஞ்சு வச்சுக்கணும் வைப்ரேஷன்லாம். ஓகே, இப்போ நான் டிக்டேஷன்லையும் நான் சொல்றேன். Identify three sound producing object at home and locate where the vibration occurs. ரொம்ப இம்பார்ட்டண்டான ரெண்டு உங்களுக்கு தந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஸ்டின் இது. உங்க வீட்டில் நீங்க போய் பாருங்க, சத்தம் எழுப்பக்கூடிய மூன்று பொருட்களை எடுத்து பட்டியல் எடுங்க. ஒன் டூ த்ரீன்னு எழுதுங்க. அதுல வைப்ரேஷன் எங்க நடக்குது அப்படிங்கறத லொக்கேட் பண்ணுங்க. அது எங்க நடக்குதுன்னு கண்டறிங்க. அப்புறம் நிலாவில ஏன் சத்தம் கேட்க மாட்டேக்கு அப்படிங்கறத அந்த காரணத்தை தெரிஞ்சுக்கணும். இதுதான் இன்னைக்கு கிளாஸ்ல பார்த்தது, கிளாஸ்க்கு உண்டான ஹோம்ஒர்க். ஸோ நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல பார்த்தா என்னது? Sound. சவுண்டுங்கிறது ஒரு ஒலி. ஒரு பொருள் அதிர்வடைஞ்சா ஒலியை உருவாக்கும். அந்த ஒலி வந்து பரவணும் அப்படின்னா அதுக்கு ஒரு ஊடகம் தேவை, மீடியம் தேவை அப்படிங்கிறத பார்த்தோம். சாலிட்ல திடப்பொருளை ரொம்ப அதிகம், ரொம்ப ஃபாஸ்டா போகும், ரொம்ப வேகமா போகும் திரவத்தை விட. கேஸ்ல ரொம்ப ஸ்லோவா போகும், வாயுல ஏர்ல தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப ஸ்லோவா போகும் அப்படிங்கிற பார்த்தோம். அப்புறம் அந்த Sound ப்ரொடக்ஷன் இது ப்ரொபகேஷன் ஆகணும், பரவணும்னா ஒரு ஊடகம் தேவைங்கிறதுக்காண்டி ஒரு சிமுலேஷன் பார்த்தோம். அந்த சிமுலேஷன்ல நீங்க பார்த்தீங்க, வெற்றிடத்துல ஒளி பரவவில்லை, வேக்யூம்ல ஒளி வந்து கெனாட் டிராவல் அப்படிங்கிறத நீங்க பார்த்தீங்க. அப்புறம் ஒரு சம்மு பார்த்தோம், V is equal to N into lambda, அதிர்வெண் வேவ் லென்த் வச்சு, அப்படிதானே? வேவ் லென்த்து அப்புறம் ஃப்ரீக்வன்சி, வெலாசிட்டி, அதிர்வெண், அலைநீளம், இதை வச்சு நம்ம ஒரு சம் பண்ணோம். நீங்களும் வீட்டில் போய் இன்னொரு சம் பண்ணுங்க. ஓகே, ஸோ வேற எதுவும் டவுட் இருக்கா இன்னைக்கு கிளாஸ்ல? நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல சவுண்டோடைய அந்த வேவ்ஸு ப்ராப்பர்ட்டி எல்லாம் நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ் பார்க்கலாம். டவுட் இல்லைங்களா? சரிப்பா, கிளாஸை நேர்ச்சதை. வாழ்க பாரதம், வெல்க தமிழகம். நன்றி, வணக்கம்.